அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆடி பிறந்தாலே மிகவும் ஒரு அற்புதமான மாதமாக சொல்லப்படுது. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில் நாம் முருகனை நினைத்து வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த வருடம் ஆடி கிருத்திகை வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆடி மாதம் பதிமூணாம் நாள் திங்கட்கிழமையன்று மதியம் ரெண்டு நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு தொடங்கி அடுத்த நாள், அதாவது ஜூலை முப்பதாம் தேதி ஆடி பதினாலு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று நாற்பது நிமிடங்கள் வரை ஆடி கிருத்திகை உள்ளது. இந்த ஆடி கிருத்திகை நம்ம ஏன் கொண்டாடுறோம், ஏன் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரம், இந்த நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனது மகனான முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் கொண்டாடப்படும் திருவிழாவே ஆடி கிருத்திகை என்று சொல்லப்படுது. முதன்மையாக முருகன் சுப்பிரமணியருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை. இந்த புண்ணிய காலத்தின் முதல் மாதமாக ஆடி என்பது சூரிய பகவான் தனது திசையில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி மாற்றும் காலம்தான் இந்த ஆடி மாத காலம். ஸ்கந்த புராணத்தின்படி சிவபெருமானின் மூன்றாவது கண்ணில் இருந்து ஆறு சுடர்களாக முருகன் பிறந்தார். அக்னியும் வாயு தேவனுடைய இந்த ஆறு சுடர்களை சரவண பொய்கைக்கு எடுத்து சென்றனர். அங்கு கார்த்திகை பெண்கள், அதாவது கிருத்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை பெண்கள் தாமரை மலர்களில் இருந்து பிறந்த ஆறு குழந்தைகளாக வளர்த்தனர். குழந்தைகள் இளமை பருவத்தை அடைந்ததும் பார்வதி தேவி அவர்களை கார்த்திகை பெண்களிடமிருந்து எடுத்து சென்றார். ஆறு முகங்களை கொண்ட ஒற்றை பையனாக இணைத்து முருகப்பெருமானுக்கு சண்முகா என்று பெயர் சூட்டினார் பார்வதி தேவி அவர்கள். அந்த நாள்தான் ஆடி கிருத்திகை நாள். அன்றைய நாளில் நாம் நன்றி செலுத்தும் வகையில் ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்திலும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் அனைத்து கோயில்களிலும் அவருடைய ஆறு படை வீடுகளாக இருக்கக்கூடிய பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை என்று பல இடங்களிலும் முருகன் இருக்கும் இடங்கள் அனைத்திலும் சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் அனைத்துமே நடைபெறும். ஆடி கிருத்திகை நாளன்று நாம் விரதம் இருந்து முருக கடவுளை வழிபடும் போது அன்று நாம் என்ன வரங்கள் கேட்கிறோமோ அந்த வரங்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. ஏன்னா அன்றுதான் பார்வதி தேவியும் சிவபெருமானும் கார்த்திகை பெண்களுக்கு வரமளித்தார்கள். அந்த நாளில் யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் கேட்டது நினைத்தது அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை நாளில் நாம் விரதம் இருப்பது முருகப்பெருமானின் அருளால் பல புண்ணியங்களை தருவதாக கருதப்படுது. அவரை வழிபடும் பக்தர்களுக்கு தைரியம், நம்பிக்கை, உறுதி, அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், ஞானம் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா ஆடி கிருத்திகை தினத்தன்றும் செவ்வாய்க்கிழமையன்றும் முருக கடவுளை வழிபட்டு வந்தால் கிரக தோஷங்கள் எந்த தோஷமாக இருந்தாலும் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். அனைத்து கோயில்களிலுமே முருகனுக்கு மிகவும் சிறப்பான அபிஷேகம், ஆராதனைகள் அனைத்தும் நடைபெறும். அவருக்கு பூஜைக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள், விபூதி, குங்குமம், உங்களுக்கு இதில் எந்த பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அன்றைய தினம் கொடுங்க. அன்னதானம் தாராளமாக அன்று செய்யலாம். அன்னதானம் கொடுப்பதனால கோடி புண்ணியம் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுது. பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, தேரோட்டம் அனைத்துமே ஆடி கிருத்திகை நாளன்று ரொம்ப சிறப்பாக முருகன் கோயிலில் நடைபெறும். முருக கடவுளின் முருகப்பெருமானின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பதால் நமக்கு பல நன்மைகள் வந்து சேரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் சரவண பவ நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஆடி கிருத்திகை நாளன்று நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுக்கு அளவற்ற நன்மைகளும் செல்வமும் வந்து சேரும். ஆடி கிருத்திகை நாளை தவற விட்டுறாதீங்க. முருக கடவுளுக்கு மிக மிக உகந்த நாள் ஆடி கிருத்திகை. திங்கட்கிழமை தொடங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வரை இருக்கிறது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் சரி, அல்லது திங்கட்கிழமை உச்சரித்தாலும் சரி, நீங்கள் என்றாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரத்தை உங்கள் நாவினால் உச்சரிங்க. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஆறுபடை வீடுகளின் முருகன் கோவில்களில் அனைத்து கோயில்களிலும் சிறப்பான பூஜைகள் அன்று நடைபெறும். உங்கள் வீட்டுக்கு அருகில் முருகன் கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று உங்கள் கையினால் ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றி வைங்க. ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்தாலே போதும், உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். முருகன் உங்களுக்கு அருள் புரிவார்.
அதே போல் முருகன் கோயிலில் காவடி, பால்குடம் எடுக்கிறது, தேரோட்டம் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு எந்த கோவிலுக்கு சென்று வழிபட முடியுமோ அந்த கோவிலுக்கு ஆறு படைகளில் ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஆடி கிருத்திகை நாளன்று கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. இது அனைத்துமே முருகன் மீது நம்பிக்கை வைத்து முழு நம்பிக்கையுடன் படிங்க. ஆடி கிருத்திகை நாளன்று முருக கடவுளை வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.